ஹரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம்.
சிவாயவோ.
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு. ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் 3:30 மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.
திருவண்ணாமலை தீப திருவிழாவையொட்டி கிரிவலம் செய்ய வருகை தரும் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து கிரிவலம் தொடங்கும் அறிஞர் அண்ணா நுழைவாயிலில் இருக்கும் நமது செய்தியாளர் காமராஜ் தரும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். காமராஜ், இப்ப நீங்க அந்த பகுதியில இருக்கீங்க, தொடர்ந்து பக்தர்களோட கூட்டம் அதிகரிச்சு வரதா சொல்லப்படுது. இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து மாநிலங்கள்ல இருந்துமே பக்தர்கள் வருகை தருவாங்க. பக்தர்களுக்கான ஏற்பாடுகள் என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கு? போதுமான பாதுகாப்பு வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கா? என்ன விவரம்?
திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய 2668 மலை உச்சியின் மேல் இருக்கக்கூடிய அந்த மலையில இன்று மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றப்படுகிறது. இன்று அதிகாலை வந்து இந்த பகுதிகளில் வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இந்நிலையில இந்த திருவண்ணாமலை தீபத்துல கலந்து கொள்வதற்காகவும் அந்த தீபத்தை பார்ப்பதற்காகவும் பல்வேறு மாவட்டங்கள் மாநிலங்களிலிருந்து இந்த பகுதிக்கு வருகை புரிந்த பக்தர்கள் வந்து தொடர்ந்து இரவு முதலே இந்த பகுதிகளில் கிரிவலத்தை தொடங்கியிருக்காங்க. அதை நேற்றைய தினம் மழை விட்டு விட்டு பெய்திருந்த நிலையில கூட்டம் குறைவாக காணப்பட்ட நிலையில இன்று அதிகாலையில வந்து மழை வந்து விடப்பட்டிருக்குது. அதனாலையும் இந்த பரணி தீபத்தை காண்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த பக்தர்கள் அதிகமானோர் இந்த பகுதிகளில் இருக்க கிரிவல பாதையில தொடர்ந்து தங்களுடைய கிரிவலத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த கிரிவல பாதையை முன்னிட்டு இந்த பகுதிகளில் போலீசார் வந்து தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த பகுதிகளில் 700 சிசிடிவி கேமராக்களும் 16,000 போலீசாரும் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அதே போன்று எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு 60 ஆம்புலன்ஸ்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக இருசக்கர வாகனங்களிலும் 108 ஆம்புலன்ஸ்கள் மட்டும் இல்லாமல் மினி ஆம்புலன்ஸ்களும் இந்த பகுதியில் பயன்படுத்தப்படுகிறது. நடந்து செல்வதற்கு யாருக்கேனும் மூச்சு திணறல் ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை அளிப்பதற்கு ஆங்காங்கே மருத்துவ குழுக்கள் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்தந்த பகுதிகளில் குழுக்கள் தொடர்ந்து இந்த பகுதிகளில் பணியில் ஈடுபட்டு வராங்க. அதே போன்று இப்ப தற்காலிக பேருந்து நிலையங்கள் 25 அமைக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் வந்து தொடர்ந்து அந்த பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதிகளில் நீங்க பார்க்கலாம், இந்த கிரிவலம் பாதையில செல்லக்கூடிய அந்த உச்சின் மலை உச்சியின் மேல் வந்து தீபம் ஏற்றக்கூடிய அந்த பகுதிகளில் இந்த கிரிவல பாதை தொடங்கக்கூடிய பகுதியிலிருந்து பக்தர்கள் தொடர்ந்து சாமி தரிசனம் செய்து வருகிறாங்க. அவங்களோட கேட்போம், ஐயா நீங்க எந்த பகுதியிலிருந்து வரீங்க? இந்த பகுதிகளில் வந்து இந்த எத்தனை மணிக்கு தொடங்கி இந்த கிரிவல பாதை தொடங்கும்? பாதுகாப்பு என்ன செஞ்சிருக்காங்க?
நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வரோங்க. நாங்கள் ரெகுலராக இங்கே வந்து பௌர்ணமி பௌர்ணமி நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். இப்போ இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த தொந்தரவும் இல்லை, வண்டிங்கெல்லாம் எதுவும் இல்லை. கிரிவல பாதையில் வர மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
நீங்க சொல்லுங்க, கிரிவல பாதையில இப்ப வரவங்களுக்கு வந்து அன்னதானம் 240 ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது எத்தனை மணிக்கு தொடங்கிறீங்க, எத்தனை மணிக்கு முடியும், இந்த எத்தனை மணி வந்துட்டு இருக்கீங்க?
ஐயா, நாங்கள் சேலத்துலேருந்து வரோம். நாங்கள் வந்து ஓம் நகரில் வந்து தியானம்னு சொல்லி நாங்கள் அன்னதானம் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 2000 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோம். நாங்கள் எங்கள் சார்பில் எங்கள் பார்த்திபன் சார் வந்து இது ஸ்பான்சர் பண்ணுறாரு. நாங்கள் அன்னதானம் நைட்டு நாங்கள் நேற்று வந்துட்டுங்க. அன்னதானம் போட்டுட்டு இப்போ தான் கிரிவல பாதை ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப நன்றி.
அதாவது இந்த பகுதிகளை பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில கிரிவலம் செல்வதற்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிரிவல பாதையில வந்து கடந்த ஆண்டு வந்து 30 லட்சத்துக்கு மேற்பட்டோர் வருகை புரிந்திருந்தாங்க. இந்த ஆண்டு 40 லட்சத்திற்கும் அதிகமானோர் வருகை புரியல என்பதற்காக அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது.
நிச்சயமா திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சு வருது. பக்தர்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காகவும் அவங்களோட வசதிகளுக்கு ஏற்ப பல்வேறு முன்னெடுப்புகள் செய்யப்பட்டு வருது. அது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி காமராஜ்.
ஹரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம்.
சிவாயவோ
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் 3:30 மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.